வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். Mithunam rasi மற்றும் மீனம் லக்னம் கொண்டவர்கள் அறிவாற்றலும் கற்பனையும் கலந்த தன்மையை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்களின் மனசாட்சி மிகவும் நுண்ணுணர்வு கொண்டதாக இருக்கும்.
ஒருபுறம் பேசும் திறமையும் உறவுகளை பேணும் சக்தியையும் பெற்றிருப்பார்கள். மறுபுறம் தனிமையில் தங்கள் சிந்தனைகளில் மூழ்க விரும்புவார்கள். இவர்களின் குணத்தில் மாற்றம் எளிதில் தோன்றும். அதனால் சுற்றியுள்ளவர்கள் இவர்களை புரிந்து கொள்ள சற்று சிரமப்படுவார்கள். ஆனாலும் இவர்களின் உள்ளார்ந்த நோக்கம் நல்லதே. அன்பும் பரிவும் நிரம்பிய மனதுடன் வாழ்வார்கள். குடும்பத்தில் இவர்களின் பங்கு அன்பும் கரிசனையும் நிறைந்ததாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை எளிதில் உணர்ந்து உதவ முன்வருவார்கள். இவர்களின் மனநிலை எப்போதும் குடும்ப நலனுக்காக சிந்திப்பதாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் அதிக கனவுகள், கற்பனை மற்றும் நடைமுறைக்கு புறம்பான சிந்தனைகள் காரணமாக குடும்பத்தில் சிக்கல்கள் தோன்றும். பெற்றோருக்கு மிகவும் மரியாதை செலுத்துவார்கள். சகோதரர்களுடன் நல்ல உறவு பேணுவார்கள். குடும்பத்தில் நிகழும் சிறிய பிரச்சினைகளுக்கும் இவர்களின் மனம் விரைவாக பாதிக்கப்படும். திருமண வாழ்க்கையில் இவர்களுக்கு மிகுந்த உணர்ச்சி பிணைப்பு இருக்கும். வாழ்க்கை துணையை அன்பும் மரியாதையுடனும் நடத்துவார்கள். அவர்களுக்கு துணையிடமிருந்து அதேபோல பரிவு கிடைத்தால் வாழ்வு மிகச் சிறப்பாக அமையும். சில நேரங்களில் இவர்களின் கற்பனை அதிகமாக இருப்பதால் துணையுடன் புரிதல் குறைவாகும். ஆனால் இவர்களின் இயல்பான பாசமும் மென்மையான நடையுமே உறவை மீண்டும் இணைக்கும். மிதுனம் ராசியின் தொடர்பு திறன் மற்றும் மீனம் லக்னத்தின் உணர்ச்சி ஆழம் சேர்ந்ததால் உறவில் சுவாரஸ்யமும் நெருக்கமும் அதிகரிக்கும். வணிகத்தில் இவர்களின் அணுகுமுறை சற்று வித்தியாசமாக இருக்கும். சாதாரண வழிகளில் செல்லாமல் புதுமையான யோசனைகள் மற்றும் படைப்பாற்றலான முயற்சிகளில் ஈடுபடுவார்கள். கலை, இசை, கல்வி, ஆலோசனை, ஆன்மீகம், மருத்துவம் போன்ற துறைகளில் வணிகம் இவர்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் நடைமுறை சிந்தனையில் குறைவாக இருப்பதால் வணிகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் அதிகம் இருக்கும். துணிச்சலுடன் செயல்படுவார்கள். ஆனால் எளிதில் பிறரிடம் நம்பிக்கை வைப்பார்கள். எனவே வணிகத்தில் அனுபவமிக்க கூட்டாளர்களின் ஆலோசனை இவர்களுக்கு மிகவும் அவசியம். வேலை வாழ்க்கையில் இவர்களின் திறமை பலராலும் பாராட்டப்படும். அறிவாற்றலாலும் கற்பனையாலும் வேலை இடங்களில் தனித்துவமான பெயரை பெறுவார்கள். ஆசிரியர், மருத்துவர், கலைஞர், ஆராய்ச்சியாளர், எழுத்தாளர் போன்ற துறைகளில் இவர்களுக்கு முன்னேற்றம் அதிகம். ஆனால் ஒரே வேலை முறையை தொடர்ந்து செய்வதில் சிரமப்படும். எப்போதும் புதிய மாற்றங்கள், புதிய அனுபவங்களை விரும்புவார்கள். சக ஊழியர்களுடன் இனிமையாக பழகுவார்கள். ஆனால் சில சமயம் தங்கள் மனநிலை மாற்றங்களால் புரியப்படாமல் போகலாம். நிதிநிலை இவர்களிடம் சீராக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் எதிர்பாராத செலவுகள் அதிகமாகும். Mithunam rasi இவர்களை செலவில் சற்றே சுதந்திரமாக்கும். மீனம் லக்னம் இவர்களை பிறருக்காக பணம் செலவிடச் செய்வது அதிகம். நண்பர்கள், உறவினர்கள், சமூக நலனுக்காக செலவிடுவார்கள். அதே நேரத்தில் வருமானம் பல்வேறு வழிகளில் கிடைக்கும். கலை, கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள் இவர்களுக்கு நிதியில் முன்னேற்றம் தரும். சிக்கன மனப்பான்மை வளர்த்துக் கொண்டால் நிதிநிலை மிகவும் வலுவாகும். உடல்நலத்தில் இவர்களுக்கு கவனம் தேவைப்படும்.
meenam laknam காரணமாக மன அழுத்தம், சோர்வு, இரத்தம் மற்றும் கால் தொடர்பான பிரச்சினைகள் வரக்கூடும். Mithunam rasi காரணமாக நரம்பு, சுவாசம், தொண்டை போன்ற பிரச்சினைகள் ஏற்படும். அதிகமாக சிந்திப்பது இவர்களின் உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் மனநிலை சமநிலையுடன் வாழ்ந்து யோகா, தியானம், சீரான உணவு பழக்கத்தை பின்பற்றினால் ஆரோக்கியமாக வாழலாம். நோய்கள் வந்தாலும் விரைவில் குணமடையும் தன்மை இவர்களிடம் இருக்கும். பிள்ளைகள் இவர்களது வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியை தருவார்கள். பிள்ளைகள் கற்பனை திறன், கலை உணர்வு, கல்வி ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் பிள்ளைகள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பதால் பெற்றோர் அவர்களை வழிநடத்த சிறிது பொறுமையுடன் இருக்க வேண்டும். இவர்களின் பிள்ளைகள் பெற்றோரின் அன்பை மதித்து நடப்பார்கள். ஆனால் சுதந்திர சிந்தனை காரணமாக சில நேரங்களில் முரண்பாடுகள் தோன்றும். பிள்ளைகள் கல்வி, கலை, அறிவியல் போன்ற துறைகளில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றும். Mithunam rasi காரணமாக குறுகிய பயணங்கள் அதிகம் நிகழும். meenam laknam இவர்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள், கடல்சார் பயணங்களை அதிகமாக தரும். பயணங்கள் இவர்களுக்கு புத்துணர்ச்சியும் புதிய தொடர்புகளும் தரும். சில சமயம் தொழில் காரணமாக வெளிநாட்டில் நீண்ட காலம் தங்க நேரிடும். பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தும். ஆன்மீக தேடலுக்காக மேற்கொள்ளும் பயணங்கள் இவர்களுக்கு உள்ளார்ந்த அமைதியை தரும். முடிவாக Mithunam rasi மற்றும் meenam laknam கொண்டவர்கள் அறிவு, கற்பனை, அன்பு, பரிவு ஆகியவற்றின் கலவையாக வாழ்வார்கள். குடும்பத்தில் கரிசனையுடன் நடந்து கொள்வார்கள். திருமண வாழ்க்கையில் அன்பையும் உணர்ச்சியையும் பகிர்ந்து கொள்வார்கள். வணிகத்தில் படைப்பாற்றல் காட்டுவார்கள். வேலை வாழ்க்கையில் தனித்துவமான சாதனைகளை நிகழ்ப்பார்கள். நிதிநிலை சீராக இருந்தாலும் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். உடல் நலத்தில் கவனம் தேவைப்படும். பிள்ளைகள் இவர்களுக்கு பெருமையாக இருப்பார்கள். பயணங்கள் இவர்களின் வாழ்வில் ஆனந்தத்தையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் தரும். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் கனவுகளும் அனுபவங்களும் நிரம்பியதாக இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.